Hi friends, welcome back to my channel Nellai to America. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எங்கள் வீட்டு கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ்க்கு நாங்கள் என்னென்ன கிஃப்ட்டு வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் 4 பேருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஓவரால் டெக்கரேஷன் இதுதான். எல்லா டைமும் இருக்கிற அதே ஸ்டஃப் வச்சு தான் திருப்பியும் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு 2-3 விஷயம் மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். நான் இந்த டைம் வந்து அந்த கிறிஸ்மஸ் சாண்டா கிளாஸோட அந்த ஃபாயில் பலூனும் அதுக்கப்புறமா அந்த ஏஞ்சல் கொஞ்சம் இடம் மாற்றி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வேறு என்ன, சாக்ஸ் வந்து எப்போவுமே 2 போட்டிருப்பேன். இந்த டைம் வந்து 4 போட்டிருக்கோம். ஏன்னா 4 பேருக்குமே இந்த டைம் சாக்ஸில் கிஃப்ட் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது யாருக்கு நல்லதாக போச்சோ இல்லையோ, எனக்கு நல்லதாகவே இருந்தது. ஏன்னா நான் வந்து கோல்டு தான் வாங்கினேன். மேக்ஸிமம் கிஃப்ட்டு அப்படின்னாலே கோல்டு தான் எடுப்பேன். ஸோ அதை விட்டு போனால் தான் அடுத்து கொஞ்சம் லோ பட்ஜெட் அப்படின்னா ட்ரெஸ் அந்த மாதிரி தான். ஸோ என் கிஃப்ட்டு மோஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாமே என்ன இருக்குன்னா, ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கோல்டு தான், செகண்டு தான் ட்ரெஸ் அந்த மாதிரி போவேன். ட்ரெஸ்ஸுனால் பட்டு சாரி, இல்லைன்னா ஸோ சம்திங் எல்ஸ் நம்ம சுடிதார் குர்த்து அந்த மாதிரி எடுப்பேன். ஸோ என் கிஃப்ட் இதுதான். மற்றபடி ஹேண்ட்பேக்கோ வாட்ச் அந்த மாதிரி ஐட்டம் இதெல்லாம் எதுவுமே நான் வாங்கினதே கிடையாது இது வரைக்கும் என் கிஃப்ட்டில். ஸோ இது வந்து கேக்கு, ஃப்ரூட் கேக் மாதிரி பண்ணியிருந்தோம். ஸோ சிம்பிளாக பண்ணிவிட்டு அதே கேக் கட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒருத்தர் கிஃப்ட்டை ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு தேவை இருக்கிற வரை தான் ஒரு பொருளை ஒழுங்காக வைப்போன்றதுக்கு இந்த ஏஞ்சல் வந்து ஒரு பெரிய அடையாளம். கிஃப்ட்டுக்கு மேலே உட்காரும்போது நல்லா இருந்துச்சு. அப்புறம் எல்லாமே தட்டி தூக்கி தூர போட்டு போயிட்டாங்க. ஸோ இதான் கிஃப்ட்டு. ஒரு பனானா ஃப்ளஷி, அப்புறம் ஒரு குட்டி ஃப்ளஷி டாயி. அப்படியே அவளுக்கு கொஞ்சம் பிடிச்சது கேட்டிருந்தா, எல்ஃபு அந்த மாதிரி எல்லாம். அப்புறம் இது ஒரு சர்ப்ரைஸ், இது உள்ளே என்ன இருக்குன்னு அவளுக்கே தெரியாது. ஸோ நாங்கள் வாங்கினோம். இது வந்து ஒர்க் பண்ணும் ஆக்சுவலாக, லைட் எரியும், ஒர்க் பண்ணும். ரியலாக நம்ம பெருசாக வச்சுருக்கிறத ரியலாக அவங்க பண்ணுற மாதிரியே இருக்கும். இந்த செட்டு $15 தான் சாம்ஸில் thanks giving ஆஃபரில் வாங்கினதுனால. அதுக்கப்புறம் குட்டி குட்டி மினி பிராண்ட்ஸு டாய் கேட்டிருந்தாங்க. ஸோ மினி பிராண்ட்ஸ் டாய் அப்படிங்கிறதுனால நிறையவே இருந்தது. அந்த குட்டி குட்டி ஃபுட் ஐட்டம்ஸ் அது எல்லாமே குட்டி குட்டியாக நிறைய வாங்கி ட்ரீயில் ஹேங் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் தெம்மு அதில் வாங்கினேன். அதுக்கப்புறம் மினி வெர்ஸ்ன்னு ஒன்று வாங்கினேன், அது வால்மார்ட்டில் வாங்கியிருந்தேன். அப்புறம் பையனுக்கு வந்து இந்த வில்சன் பிராண்டில் உள்ள ஃபுட்பால் ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு ஹாட் வீல் குட்டியாக, அப்புறம் லெகோ செட்டு. இது எல்லாமே thanks giving ஆஃபரில் தான் வாங்கினேன். ஸோ இது $22, அப்புறம் இந்த பால் $10, அப்புறம் ஒரு $1 அந்த மாதிரி. அப்புறம் இது வந்து ஹஸ்பண்ட்க்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, சும்மா அந்த அது என்ன பெர்ஃப்யூம் செட்டு, அது shower gel with scent bottle மாதிரி செட்டாக வரும். அது இது ஒரு $20 அவ்வளோதான். ஸோ எல்லாருக்கும் பட்ஜெட் கம்மி தான், எனக்கு மட்டும் தான் கொஞ்சம் அதிகம். அப்புறம் என் பையனுக்கு வந்து பொண்ணுக்கு குட்டி குட்டி டாயாக நிறைய ட்ரீயில் வச்சுருந்தேன். அவனுக்கு பெருசாக வைக்கல. அவனுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டாலர்ஸ் வச்சுருந்தேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் சேவ் பண்ணுவான். ஸோ அவளும் சேவ் பண்ணுவாள். பட் அவள் அந்த டைம் மினி பிராண்ட்ஸ் அந்த மாதிரி கேட்டிருந்ததுனால அவளுக்கு அது வைக்காமல் இவனுக்கு டாலர் மட்டும் வச்சுருந்தேன். $3 வச்சுருந்தேன். 2 தான் ஃபைன் பண்ணால், மீதி ஒன்று ரொம்ப நேரமாக ஃபைன் பண்ணவே இல்லை.
அதுக்கப்புறம் யார் ஃபைன் பண்ணுறீங்களோ அவங்க எடுத்துக்கோங்கன்னே என் பொண்ணு ஃபைன் பண்ணி அவளுக்கு எடுத்துக்கிட்டா. ஸோ இது வந்து மலானி ஜுவல்லர்ஸில் வந்து எனக்கு வாங்கின நெக்லஸ், குட்டியாக ஒரு நெக்லஸ் மாதிரி, சுட்டி நெக்லஸ் சொல்லுவாங்களா அந்த மாதிரி போடுற மாதிரி. 1 கிராம் இல்லை சாரி 8 கிராம் வந்துச்சு. அதாவது 1 பவுன் வந்தது. ஒரு பவுன் வந்து 920 ரூபா. இதில் வந்து பில் அட்டாச் பண்ணல, ஏன்னா நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது எனக்கு பில்லு எங்கே வச்சேன்னு ஞாபகம் இல்லை. பட் அமௌண்ட் எனக்கு ஞாபகம் இருக்குது. 920 ரூபா நாங்கள் கொடுத்தோம். ஸோ இது வந்து 1 கிராம் $100 மேலே விழுது. ஒரு கிராம் வந்து $100 ஓகே அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நான் போய் எடுத்தேன். அப்போ எனக்கு வந்து இப்போ 920 ரூபானா 1 கிராம் வந்து 115 ரூபா விழுது. சில இடத்துல வந்து 110 போடுவாங்க, அப்புறம் சில 105 அந்த மாதிரி போடுவாங்க, சில இடத்துல 120க்கு மேலே போடுவாங்க. ஸோ 5-5 டாலர் 10-10 டாலர் டிஃப்ரென்ஸ் அந்த மாதிரி இருக்கும். நம்ம சரி $5 $10 தானே டிஃப்ரென்ஸ் அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம அதிகமாக எடுக்கிறோன்னா 8 கிராம் 10 கிராம்னு எடுக்கும்போது அதுலேயே $70 $80 கூட போயிடும். ஸோ அதனால் நம்ம எங்கே கொஞ்சம் சீப்பாக இருக்குன்னு கொஞ்சம் விசாரித்து பார்த்துட்டு வாங்குறது நல்லது. நான் ஒரு 2-3 ஜுவல்லரி ஷாப் போனதில் வந்து எனக்கு இங்கே ஓகேவாக இருந்துச்சு. மலானி இதில் 110, 115, 120 இந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ 110ன்னு ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து நமக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. பட் இங்கே வந்து கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் இருந்த மாதிரி இருந்துச்சு. அது இந்த டிசைன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாக்ஸ்குள்ளே போட்டால் ஒரு மாதிரி கச்ச கச்சான்னு ஆகிட்டு. ஸோ நான் இதை வந்து ஒழுங்காக எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இதில் வந்து டைமண்ட் கட் மாதிரி அந்த ஒயிட் கலர் வச்சு நம்ம கழுத்தை ஒட்டி குட்டியாக அந்த பால் செயின் போடுற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து கவரிங் பேட்டர்ன் நிறைய இருக்கும். இந்த மாதிரி மாடல் வந்து சின்ன பிள்ளையில இருக்கும்போது இந்த கன்னியாகுமரி திருச்செந்தூர் அந்த பக்கம்லாம் போகும்போது இந்த வளையல் கடை ஷாப்லலாம் வச்சுருப்பாங்க. இப்போவுமே இந்த கவரிங் கடை ஷாப்லலாம் வச்சுருப்பாங்க 40 ரூபா 50 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடல் தான். பட் எனக்கு இந்த மாடல் பிடிச்சிருந்தது. என்னொன்று போட்டும் பார்த்தேன், நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு கழுத்துக்கு. அதனால் இதே எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஊரில் வந்து இப்போ கோல்டு ரேட் அதிகம் தான். ஸோ நம்ம ஊருக்கும் இங்கேயும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்காது. மேபி நான் ஒரு 5000 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்த மாதிரி இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக நான் இந்தியாவில் ஷாப்பிங் பண்ணப்போ வந்து எப்படின்னா அப்போ விலை கம்மி, நகையோட விலை. இது வந்து இப்போ கொஞ்சம் ரேட்டு கூடி இருக்கிறதுனால இந்த ப்ரைஸ். ஸோ இதுதான் என்னோடய கிறிஸ்மஸ் கிஃப்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு நியூ வீடியோவில் பார்க்குறேன். Bye, take care.